வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது kavanagar karjanai. ஆண்டுதோறும் ஐயா மக்களை காசி யாத்திரை, அயோத்தி ராமர் கோயில் யாத்திரை என்று அழைத்து செல்வது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி புறப்பட்டு நேராக காசி போயிட்டு, காசியிலேருந்து புத்தகயா போயிட்டு, புத்தகயாலேருந்து அலகாபாத் திரிவேணி சங்கமம் போயிட்டு, அப்புறம் அயோத்தி ராமர் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு, அப்புறம் லக்னோவில் வந்து நைமிசாரண்யம் என்ற ஒரு புராதனமான புராண பகுதிகளை பார்த்துவிட்டு, அங்கேருந்து ஆகஸ்ட்டு 7ஆம் தேதி ஃப்ளை பண்ணலாம். ட்ரெயினில் ஏறினா 8ஆம் தேதி நைட்டு வரலாம். அப்போ ட்ரெயினில் வரவங்களுக்கு அது 11 நாள் பயணம். ஃப்ளைட்டில் பறந்து வரவங்களுக்கு அது 9 நாள் பயணமாக ஜூலை 29ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 8ஆம் தேதி முடிவது போல் அந்த பயணத்தை நாம் வகுத்திருக்கோம். அது இந்த மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே நீங்கள் அட்வான்ஸ் பே பண்ணி அதில் சேர்ந்துக்கலாம். அதை பற்றி விவரங்கள் எல்லாம் உங்களுக்கு பேக்ரவுண்டில் ஐயா கொடுத்துருக்கேன். இதுலேயும் ஒரு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் வரும். ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் தேர்ட் ஏசியில் வர விரும்புகிறவங்களுக்கு 36,000 ரூபா எல்லாம் சேர்ந்து உணவு, பேருந்து கட்டணம், படகு, காசியில் கங்கையில் படகுல போவோம் இல்லையா, அந்த கட்டணம், விடுதி, தங்கும் விடுதி, ஒரு பைசா எக்ஸ்ட்ரா செலவு கிடையாது. எல்லாம் சேர்ந்து தேர்ட் ஏசியில் வந்தால் 36,000 ரூபாய் ஆகும். செகண்ட் ஏசியில் வரதா இருந்தால் 39,000 ரூபாய் அது வருது. ஃப்ளைட்டில் பறக்கிறதா இருந்தால் 49,000 ரூபா வரும். இதில் சீனியர் சிட்டிசன்ஸ் 60 வயசு அதுக்கு மேலே சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தால் ஒரு 1000 ரூபா குறையும், அவ்வளோதான். இதை நீங்கள் புரிந்து கொண்டு நல்லா வசதியாக பண்ணியிருப்போம். ஐயா கூட வருவேன், சத் சங்கம் நடத்துவேன். அப்புறம் எல்லா இடத்துலையும் நல்லா 3 ஸ்டார் ஹோட்டலில் தான் தங்க வைப்போம்.
தமிழ்நாடு கேட்ரிங் யூனிட் கூடயே வரும். அதனால் தமிழ்நாடு உணவு எல்லா ஊர்லேயும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் காசியில் விஸ்வநாதர் தரிசனம், கால பைரவர் தரிசனம், அன்னபூரணி தரிசனம், அங்கே ஏதாவது பித்ரு தோஷம் கழிக்கிறதுனாலும் கங்கையில் கழிச்சிட்டு புத்தகயால் அது மாதிரி புத்தருடைய அற்புதமான கோயில்களை பார்த்துட்டு அங்கேருந்து அலகாபாத்தில் போய் திரிவேணி சங்கமத்தில் குளிச்சுட்டு அங்கேயும் செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சுட்டு அப்படியே அயோத்தி ராமர் கோயிலை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து லக்னோ வந்து வர்ற மாதிரி அந்த பிளான் இருக்குது. வர விரும்புபவர்கள் 30ஆம் தேதி, இந்த மே மாதம் 30ஆம் தேதிக்குள்ளே ட்ரெயினில் வர விரும்புகிறவங்க 10,000 ரூபா அட்வான்ஸ் கட்டிடணும். ஃப்ளைட்டில் வர விரும்புகிறவங்க 20,000 ரூபா அட்வான்ஸ் கட்டிடணும். நீங்கள் யார் எங்களுக்கு ஐயாவுடைய நம்பருக்கு மெசேஜ் அனுப்பினாலும் சரி, அதில் இருக்க செந்தில்குமாருடைய நம்பருக்கு மெசேஜ் அனுப்பினாலும் சரி, வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பயண திட்டம் முழுவதும் உங்களுக்கு அனுப்பி வைப்பாங்க. அதே மாதிரி செப்டம்பரில் சார்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இமயமலை யாத்திரை, அதையும் ஐயா ஏற்பாடு பண்ணியிருக்கேன். போன ஆண்டு இமயமலை யாத்திரை நம்ம போனோம். இது செப்டம்பர் 5ஆம் தேதி இங்கேருந்து தமிழ்நாடு எக்ஸ்பிரஸில் கிளம்புற மாதிரி இருக்கும். ஃப்ளைட்டில் பறந்து வாரவங்களுக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி நைட்டு கிளம்புனா போதும். திரும்பி வாரது போயிட்டு டெல்லியிலேருந்து ரிஷிகேஷு, ரிஷிகேஷ்லேருந்து அப்படியே மேலே ஏறினா யமுனோத்ரி, அப்படியே கங்கோத்ரி, அங்கேருந்து கேதார்நாத்து, அங்கேருந்து பத்ரிநாத்து, அங்கேருந்து மகா அவதார பாபாஜி குகை, எல்லா தரிசனம் முடிச்சுட்டு திரும்பி வரும்போது வசிஷ்டர் குகையில் நல்லா கங்கையில் மட்பாத்து எடுத்து குளிச்சுட்டு அப்படியே ரிஷிகேஷ் வந்து கங்கா ஆர்த்தியெல்லாம் பார்த்துட்டு நாம் டெல்லி வந்து வர மாதிரி இருக்கும். இது வந்து ட்ரெயினில் வரவங்களுக்கு 19 நாள் பயணமாக இருக்கும். ஃப்ளைட்டில் வரவங்களுக்கு 17 நாள் பயணமாக இருக்கும். செப்டம்பர் 5ஆம் தேதி போவோம். ஃப்ளைட்டில் வரவங்க 21ஆம் தேதி நைட்டு திரும்பிடலாம். ட்ரெயினில் வரவங்க 23ஆம் தேதி காலையில் அதிகாலையில் வர்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அந்த திட்டம் இருக்கிறது. இதுக்குரிய கட்டணம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை பொறுத்தளவுல ட்ரெயினில் வந்து நான் ஏசியிலே வாரேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 42,000 ரூபா கட்டினா போதும்.
தேர்ட் ஏசியில் வரதா இருந்தால் நீங்கள் 45,000 ரூபா கட்ட வேண்டியிருக்கும். செகண்ட் ஏசியில் வரதா இருந்தால் 49,000 ரூபா கட்ட வேண்டி வரும். ஃப்ளைட்டில் பறந்து வரதா இருந்தால் 58,000 ரூபா கட்ட வேண்டி வரும். இதுவும் உணவு, பஸ்ஸு, தங்குற வசதி, சகல செலவும் இதுக்குள்ளேயே அடங்கிரும். நீங்கள் கையிலேருந்து எந்த தொகையும் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யமுனோத்திரியில் அப்புறம் கேதார்நாத்தில் அந்த குதிரையில் மேலே போக வேண்டிய சூழ்நிலை வரும். அதை நீங்கள் தனியாக கட்ட வேண்டி வரும். இதுக்கும் நீங்கள் வந்து பதிவு பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நீங்கள் யார் வாட்ஸ்அப் பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஐட்டினரி அனுப்பி வைப்பேன். நீங்கள் வந்து அந்த அட்வான்ஸை இந்த மே 30க்குள்ளே கட்டிடலாம். இதுக்கும் வந்து ட்ரெயினில் வரவங்களுக்கு 10,000 ரூபா அட்வான்ஸ் கட்டணும். ஃப்ளைட்டில் வர விரும்புகிறவங்க 20,000 ரூபா அட்வான்ஸ் கட்டணும். மீதி தொகையை நீங்கள் பயணத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி கட்டிக்கலாம். இதுதான் அதனுடைய சாராம்சம். இந்த காசி, புத்தகயா, திரிவேணி சங்கமம், அயோத்தி போன்ற அந்த பயணம் வர்றவங்களும் மே 30க்குள்ளே பதிவு பண்ணிக்கிங்க. இந்த ரிஷிகேஷ், கங்கோத்ரி, யமுனோத்ரி, பத்ரிநாத், கேதார்நாத், பாபாஜி கேவ் என்ற அந்த இமயமலை யாத்திரை வருபவர்களும் மே 30க்குள்ளே உங்களுடைய முன்பதிவை செஞ்சுக்கணும். அது மாதிரி செஞ்சு நீங்கள் வருகை தர வேண்டும். உங்களுக்கு கர்மா கழியிறதுக்குரிய சகல ஏற்பாடுகளையும் ஐயா உங்களுக்கு செய்வேன். அங்கே வந்து உங்களுக்கு சத் சங்கமும் நடத்தி அந்த பயணத்தை ஒரு ஹோலி என்ற புனித பயணமாகவும் ஜாலி என்ற மகிழ்ச்சியான பயணமாகவும் ஐயா மாற்றி உங்களுக்கு ஏற்பாடு செய்வேன். விரும்புபவர்கள் அனைவரும் 30/5/2024க்குள் முன்பணம் கட்டி உங்கள் பதிவை செய்து கொள்ள வேண்டுகிறேன். அதற்குரிய டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் பேக்ரவுண்ட்லையும் இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்தி. நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.